வணக்கம், welcome to Varnika news channel. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணாம் வருஷத்துல நடந்த Krakatoa எரிமலை வெடிப்பை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இது இந்தோனேசியாவில் ஜாவா சுமாத்ரா தீவுகளுக்கு நடுவுல சுண்டா நீர் சந்தி இருக்குல்ல, அங்க ஒரு குட்டி தீவுல நடந்த ஒரு பெரிய சம்பவம். அந்த எரிமலை தீவுக்கு பேருதான் Krakatoa. அது பார்க்க ஒரு சாதாரண தீவு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா உள்ளுக்குள்ள பயங்கரமான நெருப்பு சக்தி ஒளிஞ்சிருந்துச்சுன்னே சொல்லலாம். அது பல வருஷமா அமைதியா தான் இருந்துச்சு. ஆனா அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூணாம் வருஷம் வந்தப்போ கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள இருக்கிற கோபம் வெளியே வர ஆரம்பிச்சது. அதாவது திடீர்னு ஒரு நாள் ஒரு ஜெர்மன் கப்பல் கேப்டன் அந்த வழியா போகும்போது எரிமலையிலிருந்து புகை வர்றதை முதல் முதல்ல பார்த்தார். அதுக்கப்புறம் அடிக்கடி லேசான சத்தம் புகைன்னு ஆரம்பிச்சது. பக்கத்து தீவுல இருக்கிற மக்கள்லாம் ஆரம்பத்துல இது ஒரு சாதாரண விஷயம்னு நினைச்சாங்க. அதை பார்க்க ஒரு சுற்றுலா மாதிரி கூட போனாங்க. ஆனா மே மாசம் இருபதாம் தேதி ஆரம்பிச்ச அந்த சின்ன சின்ன சத்தம் ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரும்போது ரொம்பவே தீவிரமா மாறிடுச்சு. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு பயங்கரமான வெடிப்பு சத்தம் கேட்டது. வானத்துல கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு புகை மண்டலம் வந்துச்சு. மக்கள்லாம் பயந்து போய் ஓட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்க அப்படி ஒரு சத்தத்தையோ புகையையோ பார்த்ததில்லை. வானமே இருட்டாயிடுச்சு. அங்கங்க சூடான சாம்பல் கல்மழைன்னு விழ ஆரம்பிச்சது. அங்க இருந்த எல்லா மக்களோட சந்தோஷமும் பயமா மாறிடுச்சு. அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை நேரம் வந்துச்சு. சரியான விடியற்காலை அஞ்சு முப்பது மணிக்கு ஒரு பயங்கரமான வெடிப்பு. அந்த எரிமலை வெடிச்சது. அதுதான் முதல் பெரிய வெடிப்பு. அந்த வெடிச்ச சத்தத்துல சுனாமி அலைகள் உருவாகி பக்கத்துல இருக்கிற ஊர்களை தாக்க ஆரம்பிச்சது. ஆனா அதோட நிக்கல. அந்த நாள்ல மொத்தமா நாலு பெரிய வெடிப்புகள் நடந்துச்சு. அதுல மூணாவது வெடிப்பு காலையில பத்து மணி ரெண்டு நிமிஷத்துக்கு நடந்த ஒரு வெடிப்பு தான் உலகத்திலேயே இதுவரைக்கும் கேட்டதிலேயே ரொம்ப சத்தமான வெடிப்பா இன்னைக்கும் சொல்லப்படுதுன்னு சொல்றாங்க. அந்த சத்தம் எவ்வளவு தூரம் கேட்டது தெரியுமா? கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்டுநூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஆஸ்திரேலியா வரைக்கும் சத்தம் கேட்டதுன்னா நீங்க பாருங்களேன். அந்த சத்தம் காதுல கேட்டவங்களுக்கு எல்லாம் காதே செவிடு ஆகிடுச்சுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான சத்தம். அந்த வெடிச்சதோட அழுத்தம் பூமி முழுக்க சுத்தி வந்துச்சாம். மூணு தடவைக்கு மேல அந்த அதிர்வு பூமி பந்தையே ஒரு ஆட்டம் ஆட வச்சது. அந்த எரிமலை வெடிச்சதுல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் தீவு மொத்தமா அழிஞ்சு போச்சு. வெறும் கடலுக்கு அடியில ஒரு பள்ளமா மாறிடுச்சு. அதுல இருந்து வந்த சாம்பல், தூசு பாறைகள் இதெல்லாம் இருபத்தி ஐந்து கன கிலோமீட்டருக்கும் அதிகமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்குல்ல. அவ்வளவு பெரிய சக்தி. இந்த வெடிப்போட மிகப்பெரிய பாதிப்பு என்னன்னா அதுக்கு பிறகு வந்த சுனாமிகள் தான். முதல் வெடிப்புல வந்த சுனாமி கொஞ்சம் சின்னதுதான். ஆனா ரெண்டாவது மூணாவது வெடிப்புல வந்த அலைகள்லாம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. அதுல ஒரு சுனாமி அலை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு மீட்டர் உயரம் வரைக்கும் எழுந்துச்சுன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பதினஞ்சு மாடி கட்டிடம் அளவுக்கு உயரமா இருந்துச்சுன்னு நினைச்சு பாருங்க. அந்த கடல் அலைங்க, அந்த அலைகள் ஜாவா சுமாத்ரா கடற்கரைகள்ல இருந்த நூற்றுக்கணக்கான கிராமங்களையும் நகரங்களையும் சுத்தமா அழிச்சு போட்டுச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆயிரத்துக்கும் அதிகமான மக்கள் அதுல இறந்து போனாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்த உயிர்கள் அதை விட அதிகம் இருக்கலாம்.
இறந்த மக்கள்ல நிறைய பேர் சுனாமியால தான் உயிர் இழந்தாங்கன்னு சொல்றாங்க. எரிமலை வெடிச்சு போன எரிமலை குழம்பு வெப்பமான வாயுக்கள். அதனால செத்தவங்களை விட கடலால செத்தவங்க தான் ரொம்ப அதிகம். அந்த எரிமலை வெடிச்சதுல இருபது மில்லியன் டன் கந்தகடை ஆக்சைடுன்னு ஒரு வாயு வளிமண்டலத்துக்குள்ள போச்சு. அது உலகம் முழுக்க பரவி சூரிய வெளிச்சத்தை மறைச்சுடுச்சு. அதனால கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு உலகத்தோட சராசரி வெப்பநிலை ஒன்னு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குறைஞ்சிடுச்சாம். விவசாயம் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. வானத்துல எப்பவும் இல்லாத அளவுக்கு ஒரு சிவப்பு கலர் சூரிய அஸ்தமனம் அஞ்சு வருஷத்துக்கு உலகம் முழுக்க இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சாம்பல் பரவி இருந்துச்சு. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த தீவுல எந்த உயிரும் இல்லைன்னு தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா அப்புறம் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு ஆராய்ச்சி பண்ணும்போது அங்க திரும்பவும் உயிர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சதை கண்டுபிடிச்சாங்க. அதாவது முதல்ல ஸ்போர்கள், சின்ன சின்ன பூச்சிகள், அப்புறம் செடிகள்னு ஒரு புது உலகம் திரும்பவும் அங்க பிறக்க ஆரம்பிச்சது. அந்த எரிமலை தீவு அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு பள்ளம் உருவாகிச்சுல்ல, அதோட நடுவுல மறுபடியும் ஒரு புது எரிமலை தீவு முளைக்க ஆரம்பிச்சது. அதுக்கு அனாகிரக்கத்தோவான்னு பேர் வச்சாங்க. அனாக்னா குழந்தைன்னு அர்த்தம். அதாவது கிரகத்தோவாவோட குழந்தைன்னு அர்த்தம். அந்த அனாக் கிரகத்தோவா இன்னைக்கும் வளர்ந்துகிட்டு இருக்குதுன்னு தான் சொல்றாங்க. அப்பப்ப சின்ன சின்ன வெடிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டும் இருக்குது. ஆக மொத்தம் அந்த அனாக் கிரகத்தோவாவோட குழந்தைன்னு அர்த்தம். கிரக்கத்தோவா எரிமலை வெடிப்பு உலக வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு பெரிய சம்பவம். அதுல இருந்து சுனாமி பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டாங்க. அறிவியல் உலகம் அதை வச்சு நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த எரிமலை வெடிப்பு ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் இருக்குது. இயற்கை எப்பவுமே அமைதியா இருக்காது. கோபம் வந்தா அது ரொம்ப பயங்கரமா இருக்கும்னு அந்த சம்பவம் நமக்கு அன்றைக்கும் சொல்லுது.